இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்மை விடுவிப்பவரை மகிமைப்படுத்துவோம். சங்கீதம் ஐம்பது பதினைந்து. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். தொல்லைகள் வரும்போது தேவனை நோக்கி கூப்பிடுகின்றோம். ஆண்டவர் கைவிட்டாரோ, நம்மை விட்டு விலகிவிட்டாரோ, நம்மோடு மீண்டும் பேச மாட்டாரோ, அல்லது அவரது அன்பு என்றென்றும் விலகிவிட்டதா, இரக்கமாய் இருக்கின்றாரா என்று சங்கீதக்காரன் புலம்புவது போன்று நாமளும் புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆனாலும் முடிவிலே அவன் முற்காலத்தில் கர்த்தர் செய்த அற்புதங்களை நினைவு கூறுவது போன்று நாமும் நினைத்து பார்ப்போம். கடலின் அலைகள் கொந்தளிக்காமல் அமர்ந்தது. ஆழங்களில் அவரே நடந்தவர். செங்கடலையும் இரண்டாக பிளந்தவர். இன்று ஆபத்து காலத்தில் நாமும் அவரை நோக்கி கூப்பிடுவோம். அவரை நோக்கி கூப்பிடும் ஒவ்வொருவருக்கும் நிச்சயமாக மறு உத்தரவு கொடுத்து கூடவே இருந்து தப்புவித்து கனப்படுத்துவார். நாமும் அவரை மகிமைப்படுத்துவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீரே எங்களை விடுவிக்கிற தேவனாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.